மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித்பவார் விமான விபத்தில் உயிரிழந்த விவகாரத்தில் சந்தேகங்கள் இருப்பதால் அது பற்றி விரிவாக விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்று அவரது மகன் ஜெய் பவார் வலியுறுத்தியுள்ளார். அண்மையில் மகாராஷ்டிர துணை முதலமைச்சர் அஜித்பவார் சென்ற விமானம் பாராமதி அருகே விபத்திற்குள்ளானதில் அவர் உயிரிழந்தார். இந்த விபத்து அரசியல் ரீதியாக சந்தேகங்களை எழுப்பிய நிலையில் தற்போது அஜித்பவார் மகன் ஜெய்பவாரும் தனது தந்தையின் மரணம் குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். தனியார் விமான நிறுவனத்தின் அலட்சியம் காரணமாகவே விமான விபத்து நிகழ்ந்தது என்றும் கருப்பு பெட்டிகள் அவ்வளவு எளிதாக சேதமடையாது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த விவகாரத்தில் மகாராஷ்டிர மக்களுக்கு அனைத்து உண்மைகளும் தெரிய வேண்டும் என்றும் இதற்கு விமான விபத்து குறித்து விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அஜித் பவாரின் மகன் வலியுறுத்தியுள்ளார். விபத்திற்குள்ளான விமானத்தை இயக்கிய VSR விமான நிறுவனத்தின் செயல்பாடுகள் உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்றும் ஜெய்பவார் கூறியுள்ளார்.